மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய கிருஷ்ணகிரி ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் யானை பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தொடர்ந்து உயிர் சேதம் ஏற்படுகிறது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் இழப்பீடு தொகை இருந்தது. அது 5 லட்சமாக மாற்றினார்கள். இப்போது அது 10 லட்சமாக உயர்த்தி தந்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அங்கே கர்நாடக மாநிலத்திலிருந்து தொடர்ந்து யானை வந்து நம்ம பகுதியில் வரக்கூடிய காரணத்தினால அது தடுப்பதற்குண்டான முயற்சி அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
நீங்கள் பேசும்போதெல்லாம் குறுக்க வந்து உங்களுக்கு கண்டினியூட்டியாக இருக்காது பாருங்கள், வீடியோ கிடைக்காது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்களின் கேள்விக்கான எனது பதில் வருமாறு. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதியில் மகாராஜா கடை பிரிவு பீட்டில் கடந்த 17/1/24 அன்று திருமதி மம்தா, 29/1/24 அன்று திரு சாம்பசிவம், 1/2/24 அன்று திரு ராமப்பா 3 பேர் பரிதாபமாக யானை தாக்கி உயிரிழந்தார்கள். இவர்களுக்கு முதற்கட்டமாக 50,000 நிதி வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் விரைவில் வாரிசு சான்றிதழ் பெற்றவுடன் மீதமுள்ள 9,50,000 தொகை வழங்கப்பட உள்ளது என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று கடந்த வருடம் இதே பகுதியில் 24/12/2023 அன்று திரு முனிரத்னம் என்பவர் யானை மிதித்ததால் வலது கால் முறிவு ஏற்பட்டு படுகாயம் அடைந்தார். இவருக்கு நிவாரணமாக கிட்டத்தட்ட 59,000 நிவாரணம் முதற்கட்டமாக வழங்கப்பட்டது. அவருக்கு நிரந்தர இயலாமையை கருதி, அதாவது பெர்மனன்ட் இன்கெப்பாசிட்டேஷனை கருதி உயிரிழந்தவர்களுக்கு வழங்குவது போலவே மீதமுள்ள 4,40,000 நிவாரணத்தையும் விரைவில் வழங்க உள்ளோம். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வனக்கோட்டம் ஜவளகிரி வனச்சரகத்தில் உட்பட்ட தேன்கனிக்கோட்டை தாலுகாவில் உள்ள, அதாவது தளி தொகுதியில் உள்ள அன்னியாலம் கிராமத்தை சார்ந்த திருமதி வசந்தம்மா 18/2/24 அன்று யானை தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். அதே தேதியில் தேன்கனிக்கோட்டை தாலுகாவை சார்ந்த தாசரப்பள்ளி கிராமத்தை சார்ந்த திருமதி அஸ்வதம்மா அவரும் யானை தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இவர் இருவருக்குமே முதற்கட்டமாக 2 லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 8 லட்சத்தை வாரிசு சான்றிதழ் உறுதி செய்யப்பட்டுடன் உயிரிழந்தவர்களுக்கு குடும்பத்திற்கு வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் கழக ஆட்சியில் நமது முதலமைச்சர் வந்தவுடன் கிட்டத்தட்ட 2 முறை 2 மடங்கு இந்த நிவாரணத்தை அதிகப்படுத்தியுள்ளார். 4 லட்சமாக இருந்த நிவாரணத்தை 5 லட்சமாகவும், பின்பு இந்த ஜனவரி மாதம் 5 லட்சமாக இந்த நிவாரணத் தொகை 10 லட்சமாக அதிகப்படுத்தியுள்ளார் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 2 நபர்கள் கிட்ட திரு சக்கரபாணி, திரு ராமு ஆகியவர்களும் காயமடைந்துள்ளார்கள். அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு தேவையான நிவாரணம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது போல இந்த ஆண்டு, இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 10 நபர்கள் இந்த யானை தாக்கி இறப்பதற்கு நேரிட உள்ளது. இதனால் பல்வேறு நடவடிக்கைகளை நம்ம அரசு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் உயிர் சேதம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகள், அதை மற்ற பிரச்சனைகளும் இருக்குது. பயிர் சேதம், வீடு சேதம் ஆகிய பிரச்சனைகள், கால்நடை சேதம். ஒரு பால் மாடுக்கு 30,000 வழங்கப்பட்டுள்ளது. ஒரு ஆடுக்கு 3,000 நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. பயிர் சேதத்தை ஒப்பீடு செய்து ஒரு ஏக்கருக்கு 25,000 தொகை வழங்கப்படும். ஒரு கச்சா ஹவுஸ் குடிசை வீடுக்கு 10,000, ஒரு சிமெண்ட் வீடுக்கு 95,000 நிதியும் வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இந்த 2 யானைகள் பிரச்சனையால் கிட்டத்தட்ட ஒரு 30 நபர்கள் கொண்ட குழு, கிட்டத்தட்ட வனத்துறை அதிகாரிகள், அங்க இருக்க பொதுமக்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் ஆகிய நபர்கள் 30 நபர்கள் கொண்ட குழுவும் அங்கு அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் உள்ளார்கள். இது இல்லாமல் ஒரு 3 நபர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த யானைகளுக்கு தலைமை வன காவல உயிரின காவலரின் அனுமதி பெற்று மயக்க ஊசி போடப்பட உள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக இந்த காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம் இந்த பகுதி என்பது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் உள்ள அந்த பகுதி. அது தளியிலிருந்து ஆரம்பித்து ஜவளகிரி, ஊடிய துர்கம் ஆகிய இந்த பாதையில்தான் மிக அதிக யானை மோதல்கள் தொடர்ந்து ஏற்படுகிறது. இப்போது இந்த 100 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது இந்த 100 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்கு பல்வேறு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. 2022-23 இரும்பு வட கம்பிகள், அதாவது ஸ்டீல் வயர் ரோப், மாவட்ட கனிம வள நிதியுடன் 1.775 கோடி செலவில் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலிகள் போடப்பட்டிருக்கு. அதே போல நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 1.5 கோடி மதிப்பீட்டில் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலி அமைக்க ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. கூடுதலாக மாவட்ட கனிம வள நிதியுதவியுடன் ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் 7 கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலிகள் அமைக்க கருத்துருவம் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் அங்காங்கே கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் தூரத்துக்கு சூரிய மின்வேலி, அதாவது தொங்கும் சூரிய மின்வேலி கம்பிகளும் அமைக்கப்பட உள்ளது. இது மட்டும் இல்லாமல் அந்த வன எல்லை கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் உள்ள வன எல்லைக்கு யானை புகா அகழிகள் அதுவும் அமைக்கப்பட்டிருக்கு. சில யானை புகா அகழிகளை பராமரிக்கவும் செய்ய உள்ளோம். மீதும் மற்ற உறுப்பினர்கள் சொன்ன கோரிக்கைகளை ஏற்று அதற்காக முக்கியத்துவம் கொடுத்து கருத்துரு பெற்று வரும் காலங்கள் அதுக்கான தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.